நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கிருஷ்ணன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். காட்டு விலங்குகள்லாம் நாட்டை தேடி நம்மளை தேடி வரத் துவங்கிவிட்டன. இதனால அந்த விலங்குகளுக்கும் சிரமம், நமது மனித உயிருக்கும் ஆபத்து. காட்டரசன் என்ற தகுதி சிங்கத்தை விட புலிக்குத்தான் உண்டு. மற்ற எந்த விலங்கை விடவும் வேங்கை புலி கம்பீரமானது, வலிமை மிக்கது. அது தான் வாழும் காட்டை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் திறமை படைத்தது. ஒரு காடு நன்றாக உள்ளதா என்பதற்கு அங்கு வாழும் புலிகளின் எண்ணிக்கை சீராக உள்ளதா, புலி ஆரோக்கியமாக வாழுதா என்பதையே அளவுகோலாக கொள்கிறார்கள். நமது நாட்டில் போடப்பட்டுள்ள கடுமையான வனவிலங்கு சட்டங்கள், ப்ராஜெக்ட் டைகர் போன்ற திட்டங்கள் இருந்தும் கூட ஒரு சில ஆண்டுகளுக்கு முன் 64 புலிகள் இறந்திருக்கு அல்லது கொல்லப்பட்டிருக்கு. இறந்து போன 64 புலிகள்ல 50 புலிகள் கள்ள வேட்டையில் இறந்துள்ளது. தவறில்லையா கிருஷ்ணன் சார்? புலிகள் அழிக்கப்பட்டு விட்டால் காட்டுல மான்களும் எருதுகளும் இன்னும் பிற கால்நடைகளும் எண்ணிக்கையில் பெருகி செடி கொடி தாவரங்களை சாப்பிட்டு அழிச்சிரும். நேச்சுரல் இம்பேலன்ஸ், இயற்கையில சமநிலை இல்லாமல் போயிடும். செடி கொடி மரம் மட்டையெல்லாம் இல்லைன்னா மழை ஏது? மக்களாகிய நாம் ஏது? இயற்கையை பராமரிக்க காடும் புலியும் அவசியம். இந்த நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள் தொலைநோக்கு சிறிதும் இல்லாமல், இரக்கமில்லாமல், எதிர்காலத்தை பற்றிய அக்கறை இல்லாமல் இவ்வுலகில் உருவான உயிரினங்களில் கம்பீரமான ஒன்றை பூண்டோடு அற்றுப்போகச் செய்துவிட்டார்கள். இப்படி எதிர்கால சந்ததியினர் புலம்ப போறாங்கன்னு அமெரிக்க உயிரியலாளர் ஜார்ஜ் ஷேலர் ஆதங்கப்படுகிறார். இயற்கையின் நுட்பங்கள் புலிகள் வாழும் காடுகள்ல தான் பொதிந்திருக்கு. புலிகள் வாழும் உறைவிடங்களை அழிப்பது ஓர் அரிய நூலகத்தை தீ வைத்து சாம்பலாக்குவதற்கு சமம்னு உல்லாஸ் கரந்த் என்ற நிபுணர் குறிப்பிட்டிருக்கிறார். அதனால கிருஷ்ணன் சார், நாம் வாழும் சூழல் நமக்கு எப்படி முக்கியமோ அதேபோல் காட்டுல வாழும் உயிரினங்களுக்கு அந்த சூழல் முக்கியமானது, அவசியமானது. அவற்றை நாம சீர்குலைக்கும் போதுதான் காட்டை விட்டு நாட்டை தேடி வன விலங்குகள் வருகின்றன. நமக்கும் சில பல சிரமங்களை ஏற்படுத்துகின்றன. உலகில் ஒரு நூற்றாண்டுக்கு முன் பல பத்தாயிரமாக இருந்த புலிகளின் எண்ணிக்கை இன்று ஒரு சில ஆயிரங்களாக குறைஞ்சிடுச்சே. காடழிப்பு, கள்ள வேட்டை என்ற மனிதனின் அராஜகம்தான் இந்த எண்ணிக்கை இப்படி குறைந்ததற்கு காரணம். நாமளும் கட்டுப்பாட்டோட இருக்கணும். சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு வாழணும். போடப்படும் சட்டங்கள்லாம் நமக்காகத்தாங்கிறத மறந்துடக்கூடாது. விதி மீறக்கூடாது. ஒவ்வொரு உயிரினத்துக்கும் இப்பூவுலகில் வாழும் உரிமை, தகுதி இருக்குது. அதை தட்டி பறிக்க ஆறறிவுள்ள மனிதனுக்கு உரிமை கிடையாது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.